வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, பரங்கிக்காயை போட்டு வத்தக்குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம வந்து வெங்காயம், தக்காளி அந்த மாதிரிலாம் பண்ண போகிறதில்ல, ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கலாம். குக்கிங் ஆயில், நல்லெண்ணெய் விடலை, நான் கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். செக்கு எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதுக்கு கடுகு போட்டுக்கணும். தேவையான கடுகு போட்டுண்டாச்சு. சில பேர் வந்து வத்த குழம்புக்கு வெறும் தேங்காய் அரைச்சி விடுறவா கூட இருக்கா. இறக்கும்போது கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு தேங்காய் அரைச்சி அதில் விட்டு இறக்குறவாளும் இருக்கா. கேரளாக்காரெல்லாம் அந்தமாரி பண்ணுவாள். இப்போ நம்ம கடுகு வெடித்து வரணும். நான் வந்து இன்றைக்கி வத்தக்குழம்பு பொடி போடலை, சாம்பார் பொடி தான் போட போகிறேன். இதில் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் எடுத்து வச்சு விட்டேன். பெருங்காயம் ஜலம் வச்சுட்டுருக்கேன். இதுலேயே எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன்னா உங்களுக்கு சமைக்கிறது ஈஸி. வெந்தயம் இருக்குது, துவரம்பருப்பு இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, கடுகு இருக்குது, வெல்லம், கல் உப்பு எல்லாம் இருக்குது. இப்போ கடுகு வெடிக்கிறது. நான் 2 வெந்தயம் போட்டுவிட்டேன், துவரம்பருப்பு போட்டுவிட்டேன். ஃப்ரீ டயத்தில் காம்பை கிள்ளிட்டு நீட்டு மிளகா வத்தல் வச்சுருந்தேன்னாலும் சரி, ஒரு குண்டு மிளகா வத்தல் இருந்தாலும் சரி, கத்திரிக்கோலெல்லாம் நல்லா கட் பண்ணி இதுமாதிரி வச்சுட்டேன்னா உங்களுக்கு சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். துவரம்பருப்பு நல்லா செவக்கணும். இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் கட்டி போடுறவாளோ பெருங்காய தூள் போடுறவாளோ போட்டுக்கலாம். இப்போ வதங்கிட்டு நான் வந்து பரங்கிக்காயை போடுறேன். நான் பண்ணுறது தஞ்சாவூர் ஸ்டைல் ட்ரெடிஷ்னல் வத்தக்குழம்பு. தஞ்சாவூர், கும்பகோணம், நாயரம் இந்த சைடில் இருக்கிறவாள்லாம் ட்ரெடிஷ்னல் வத்தக்குழம்பு இந்தமாதிரி பண்ணுவா. என் ஏஜ் குரூப்பில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு, புதுசாக கல்யாணம் ஆனவாளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். இப்போ நான் இந்த பொடியெல்லாம் போட்டு விட்றேன். மஞ்சள் பொடியும் சாம்பார் பொடியும், பெருங்காய ஜலம் விட்டுக்கிறேன். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம், கருவேப்பிலை இல்லை போடலை.
நம்ம இதில் வத்த குழம்பு பண்ணியெல்லாம் போட்டிருக்கோம். நிறைய வத்த குழம்பெல்லாம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஸ்டைலில் வத்த குழம்பு போட்டிருக்கோம். தேவைப்படுறவா இது நம்ம கிச்சனில் போய் பாருங்கோ. இப்போ என்னென்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை வெந்நீர் விட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை விடுறேன். இது நல்லா பச்சை வாசம் போக கொதித்து காய் வெந்து வரணும். இப்போ நான் இதுக்கு தேவையான வெல்லமும் உப்பையும் போடுறேன். சால்ட் உப்பு போடலாம். வெல்லம் போடணுமானா வெல்லம் போட்டால் அது என்னென்ன டேஸ்ட்டாக கல்யாண வத்த குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். ஆப்ஷன் தான் வெல்லம் போடுறது. வெல்லம் போடலாம், சர்க்கரை போடலாம், நாட்டு சர்க்கரை போடலாம், கருப்பட்டி போடலாம். வேட்டை என்ன இருக்கோ அது போடலாம். இல்லை வேண்டாம் எங்களுக்கு திரிப்பு சுவையெல்லாம் பிடிக்காது வேண்டாங்கிறவா விட்டுடலாம். இது என்னென்னா காய் வெந்து பொடி வாசனை புளி வாசனை எல்லாம் போக கொதிக்கணும். கொதித்து வந்த உடனே பார்க்கலாம். நம்மளுடைய வத்த குழம்பு நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்து விட்டு அப்படியே இறக்குறவா இறக்கலாம். இதை அப்படியே நல்லா சுண்டை வச்சு இறக்குறவாலும் இறக்கலாம். மாவு கரைச்சி கொட்டாமல் நான் இன்றைக்கி அரிசி மாவு கரைச்சி கொட்டுறேன். வரட்டு அரிசி மாவு இருந்தது, அதை எடுத்து நல்லா கரைச்சி கொட்டுறேன். இது கொட்டி லேசாக ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடணும், அவ்வளோதான். நடுக்கொதி சுற்றி கொதி வந்து நடுவில் ஒரு கொதி வரும். கொதி வந்தோடனே இறக்கிடணும், நல்லாயிருக்கும். இது வேண்டாம் அப்படிங்கிறவா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கரைச்சி விடலாம், இல்லை கடலை மாவு இருந்தால் கரைச்சி விடலாம். அதுவும் இல்லைன்னா ஆற்றுல இட்லி மாவு தோசை மாவு ஏதாவது இருந்ததுன்னா அதையும் கரைச்சி விடலாம். எதுவுமே வேண்டான்னா கூட நம்ம அப்படியே கொஞ்சம் நல்லா சுண்டை வச்சுட்டு அப்படியே விட்டுண்டு சாப்பிட்லாம். இது நல்லா கொதித்து வரணும், பச்சை வாசனை போக வரணும். இந்த மாவோட பச்சை வாசனை, அரிசி மாவோட பச்சை வாசனை அது இதோடு சேர்ந்து கொதிக்கும்போது குழம்பு நல்லா கெட்டியாக வந்துடும். இதுலேயே வெறும் பரங்கிக்காய் மட்டும்தான் போடலாம்னா எந்த காய் வேணாலும் போடலாம். வத்தல் கூட போட்டு வைக்கலாம். மாங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், இல்லை வெறும் மாங்காய் பச்சை மாங்காய் தொலியோடு கட் பண்ணி போடலாம். மாம்பழம் போட்டு வத்த குழம்பு வைக்கலாம். கொத்தவரங்காய் வத்தல், அவரைக்காய் வத்தல், இதுமாரி எந்த வத்தல் இருந்தாலும் இந்த வத்தலை போட்டு வைக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா விட குழம்பு வடை இருந்ததுன்னா அது மட்டும் கூட வறுத்து குழம்பு இதுமாரி வத்த குழம்பு வைக்கலாம். எனி டைப் ஆஃப் வத்த குழம்பு வைக்கலாம்.
தேங்காய், சில பேர் தேங்காய் அரைச்சி விடணும். கேரளாக்காரெல்லாம் சில பேர், கேரளாவில் எல்லாரும் இல்லை, சில பேர்லாம் தேங்காய் அரைச்சி விடுறா. தேங்காய் வெறும் தேங்காயை மட்டும் அரைச்சி இதுமாரி கொதிக்கிற நேரத்தில் விட்டு இறக்கிடலாம். இல்லாட்டி தேங்காய் பால் நல்லா சக்கையாக பிழிஞ்சுட்டு தேங்காய் பாலை ஒரு கொதி விட்டு இறக்கிட்டால் காரம் இல்லாமல் ஒரு மைல்டாக அது ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும். தேங்காய் பால் வத்த குழம்பும்பா அதை. டேஸ்டியாக சமைங்க, எல்லோரும் டேஸ்டியாக சாப்பிடுங்க, விரும்பி விரும்பி சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு, ஆற்றுல உள்ளவாளுக்கு, கெஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் அவளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நல்லா சாப்பிடுங்க. ஹோட்டலுக்கு போக வேணாம்னு சொல்லலை, ஹோட்டலுக்கும் போங்க, வாரத்தில் ஒரு நாள் போங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. இதிலே கூட கருவேப்பிலை வத்த குழம்பு, புதினா வத்த குழம்பு, கொத்தமல்லியை போட்டு வத்த குழம்பு, வெந்தய வத்த குழம்பு, வெந்தய கீரையில் குழம்பு எல்லாமே பண்ணலாம். வத்த குழம்புல எனி டிஃப்ரெண்ட்டில் பண்ணலாம். இது நல்லா கொதிக்கணும், சுற்றியும் கொதிக்கிறது. இப்போ நடுவில் கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். நல்லெண்ணெயை சூடாக சுட சுட சாத்தை போட்டுட்டு வத்த குழம்பையும் சூடாக விட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, நெய் வேண்டாம் இதுக்கு. நல்லெண்ணெய் விட்டுட்டு சாப்பிட்டேன்னா நல்லாயிருக்கும். குழம்பு கொதிக்கட்டும், சுற்றிலும் கொதிக்குது. இப்போ நடுவில் கொதிச்சோன்னா நம்ம இறக்கிடலாம். இதுலேயே பருப்பு உருண்டை போட்டு கூட வத்த குழம்பு வைக்கலாம். துவரம் பருப்பு உருண்டை, பயத்தம் பருப்பு உருண்டை, கடலை பருப்பு உருண்டை, அந்தமாரி போட்டு அதுலேயும் வத்த குழம்பு வைக்கலாம். 2-3 டைப்பில் வைக்கலாம். அதுவே வந்து 2-3 டைப்பில் வைக்கலாம். ஸ்டீம் குக் பண்ணி வைக்கலாம், டேரெக்டாக போட்டு கலரி அரைச்சிட்டு கலரி அந்த மாதிரியும் உருண்டை பிடிச்சி வைக்கலாம். வதக்கி இது பண்ணிவிட்டு ஆவியில் வேக வச்சு வச்சு வைக்கலாம். அவ்வளோதான். இப்போ என்னென்னா கொதி வந்துட்டு இது பாருங்க, இப்படி எல்லாம் கொதிக்கிறது நாலு பக்கமும் கொதிச்சு இப்போ நடுவில் கொதி வரப்போகுது. நடு கொதியும் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இந்தமாரி ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.